இப்போ நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, ஊரை தொட்ட மாதிரியே இருக்கக்கூடிய, ஊரோட பார்டர்லேயே இருக்கக்கூடிய 3 ஏக்கர் மாந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கோவிந்தாபுரத்துலேருந்து கேரளாக்குள்ள ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். பக்கத்துலேயே பாருங்க, ஒரு சின்ன ஊர், நல்லா நீட்டான ஊர். அதுக்கு பின்னாடி நல்லா மலைகள் வந்து நல்லா உங்களுக்கு அழகாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஹில் வியூவோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினாக நம்ம இடத்து பக்கத்துலேயே சின்ன சின்ன அருவி வர்ற ஓடைகள் நிறைய இருக்குது. லொக்கேஷன் ரொம்பவே சூப்பரான லொக்கேஷன். அதே மாதிரி ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 3 ஏக்கருக்கு ஒரு 500 அடிக்கு மேலே நல்லாவே ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. உள்ள ஃபுல்லாகவே அல்போன்சா, செந்தூரம், பங்கனவள்ளி, நீலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வகையான மாமரங்கள் உள்ள வெரைட்டியான மரங்கள் வச்சுருக்காங்க. பூமியும் அதே மாதிரி வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லைட்டாக வடக்கு கிழக்கு சரி பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டம் ஃபுல்லாகவே நீட்டாக ஃபென்சிங் போட்டு கேட்டும் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம அருவியிலேருந்து அந்த மலை ஒன்று காட்டினோம் இல்லைங்களா, அதுலேருந்து வர்ற தண்ணி இது இப்போ நல்லாவே போயிட்டுருக்கு. பக்கத்தில் ஒரு அருவியும் இருக்குது. நம்ம இங்கேருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு அருவியும் இருக்குது. நல்ல லொக்கேஷன், நல்ல கிளைமேட்டு. மெயினாக வந்து நல்ல கிளைமேட்டுக்காக நல்ல ஒரு லொக்கேஷனுக்காக தேடுறவங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க, நம்ம பட்ஜெட்டும் ஓரளவுக்கு ரீசனபுளாக இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான பூமி இது. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 40 லட்சம் ரூபா இவங்க கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் விசிட் பண்ணுங்க. பூமி ஏரியா நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்சளவுக்கு அனுசரித்து பேசலாம். Thank you for வாட்சிங்.